அரசனும் ஐந்து முட்டாள்களும். ஒரு அரசன் தனது மந்திரியை அழைத்து மறுநாள் அரச சபைக்கு வரும்பொழுது ஐந்து வடிகட்டிய முட்டாள்களை அழைத்து வர வேண்டும் என விசித்திரமான ஒரு கட்டளை பிறப்பித்தான். மந்திரிக்கு தூக்கி வாரி போட்டுவிட்டது. அவரும் தனது அன்றைய முக்கியமான கடமைகள் எல்லாவற்றையும் விட்டுவிட்டு உடனடியாக முட்டாள்களை தேடுவதற்கு சென்றார். போகும் வழியில் ஒருவன் நிலத்தில் விழுந்து கால்களை ஆட்டிக் கொண்டிருந்தான். அவனது கைகள் 3 அடி இடைவெளியில் பிரிந்திருந்தன. மந்திரியும் அவனிடம் சென்று, நீ என்ன செய்கிறாய் எனக் கேட்டார். அதற்கு அந்த மனிதன், எனது மனைவி வீட்டு ஜன்னலுக்கு திரைச்சீலை வாங்கி வருமாறு கூறினாள். என்னிடம் அளவிடும் நாடா இருக்கவில்லை, எனவேதான் அதன் அளவை இந்த கைகளால் அளந்து கொண்டு வந்தேன். வரும்பொழுது கால் தடுமாறி விழுந்து விட்டேன். ஆனாலும் கடைக்கு தாமதம் இல்லாமல் செல்ல வேண்டும் என்பதற்காக நிலத்தில் விழுந்த பொழுதும் கால்களை ஆட்டி நடந்து கொண்டிருக்கின்றேன் என்றான். மந்திரியும் அந்த மனிதனிடம் நாளை குறிப்பிட்ட நேரத்திற்கு அரச சபையில் வந்து தன்னை சந்திக்குமாறு கூறினார். மந்திரி தொடர்ந்து செல்லும் பொழுது ஒரு மனிதன் கழுதையில் சவாரி வருவதைக் கண்டார். அவன் தலையில் ஒரு பெரிய பொதி இருந்தது. மந்திரியும் அவனிடம், நீ அந்த பொதியை கழுதையின் மேல் வைக்காது ஏன் உனது தலையில் சுமந்து வருகிறாய் என கேட்டார். அதற்கு அந்த மனிதனும், நான் எனது கழுதையை மிகவும் நேசிக்கின்றேன். அதன் மேல் தேவையில்லாத சுமைகளை ஏற்ற எனக்கு விருப்பமில்லை. எனவேதான் நான் சுமையை எனது தலையில் வைத்திருக்கிறேன் என்று சொன்னான். அவனிடமும் மறுநாள் அரச சபையில் வந்து தன்னை சந்திக்குமாறு மந்திரி கூறினார். இப்பொழுது மாலை நேரமாகி இருளத் தொடங்கிவிட்டது. மந்திரி தனது வீட்டிற்கு அண்மையில் செல்லும் பொழுது தெரு விளக்கில் ஒருவன் எதையோ தேடிக்கொண்டிருந்தான். இங்கு நீ எதனை தேடுகிறாய் என்று அவனிடம் கேட்டபோது அவன், இன்று பகல் பொழுது நான் எனது நண்பர்களுடன் வேட்டையாட காட்டுக்குச் சென்றேன். அங்கு எனது மோதிரம் தொலைந்து போய்விட்டது. அதனைத்தான் இங்கே தேடுகிறேன் எனச் சொன்னான். காட்டில் தொலைந்த மோதிரத்தை இங்கே ஏன் தேடுகிறாய் என மந்திரி கேட்டதற்கு, காட்டிலே மிகவும் இருளாக இருக்கும், இங்குதான் வெளிச்சம் உள்ளது, எனவேதான் மோதிரத்தை இங்கு தேடுகிறேன் எனச் சொன்னான். அவனிடமும் நாளை தன்னை சந்திக்குமாறு மந்திரி சொன்னார். மறுநாள் அரச சபையில் இந்த மூன்று முட்டாள்களையும் மந்திரி அரசனுக்கு அறிமுகப்படுத்தினார். அவர்களது கதையை கேட்ட அரசனும், நல்லது, ஆனால் நான் உன்னிடம் ஐந்து முட்டாள்களை அழைத்து வருமாறு கூறினேன், மிகுதி இரண்டு முட்டாள்களும் எங்கே என்று கேட்டார். அதற்கு அந்த மந்திரி, நாட்டில் எத்தனையோ மிகவும் முக்கியமான வேலைகள் இருந்த பொழுதிலும் முட்டாள்களை தேடிச் சென்ற நான் தான் அந்த நாலாவது முட்டாள் என கூறினார். மற்றும் என்னை மன்னித்துக் கொள்ளுங்கள், நாட்டு மக்களின் நலனை கருத்தில் கொள்ளாது முட்டாள்களை தேடி வருமாறு என்னை அனுப்பிய நீங்கள்தான் அந்த ஐந்தாவது முட்டாள் என கூறினார். அரசனும் அதனை ஏற்றுக்கொண்டார். இது ஒரு முட்டாள்களின் கதை என பொருட்படுத்தாமல் விட்டால் அது முட்டாள்தனம் ஆகிவிடும். நாங்கள் எங்களது தற்பெருமையை சிறிது நேரத்திற்கு தள்ளி வைத்துவிட்டு எங்களை உற்று நோக்கி பார்த்தோம் என்றால் அந்த ஐந்து முட்டாள்களை எங்களிலே காணலாம். நாங்களும் அந்த முதலாவது மனிதன் போல ஏராளமான மூட நம்பிக்கைகளை வைத்திருக்கின்றோம். எந்த ஒரு நிரூபணமும் இல்லாத பொழுதும் நாங்கள் அவற்றை கைவிட்டுவிட தயாராக இல்லை. இதில் வேடிக்கையான விஷயம் என்னவென்றால், மற்றவர்களது மூட நம்பிக்கைகள் நமக்கு மூட நம்பிக்கைகளாக தெரிகின்றன. ஆனால் நமது மூட நம்பிக்கைகள் நமக்கு அவ்வாறு தெரிவதில்லை. அது மட்டுமன்றி அந்த மனிதன் கால்களை ஆட்டிக்கொண்டிருப்பது போல நாமும் அங்கும் இங்கும் பரபரப்பாக திரிகிறோம். ஆனால் நாம் தேடும் ஆனந்தமும் அமைதியும் கிடைத்ததா என்பது இப்பொழுதும் கேள்விக்குறியாகவே உள்ளது. அடுத்து அந்த இரண்டாவது மனிதன் போல மற்றவர்களுக்கு உதவி செய்கின்றோம் என்ற எண்ணத்தில் எல்லோருடைய பிரச்சனைகளையும் நமது தலையில் சுமந்து கொண்டிருக்கின்றோம். பிள்ளைகளை பற்றி பெற்றோர்களுக்கு கவலை, பெற்றோர்கள் பற்றி பிள்ளைகளுக்கு கவலை என எல்லா விஷயங்களையும் பற்றி நாங்கள் கவலைப்படுகிறோம். ஆனால் நாங்கள் கவலைப்படுவதால் நாங்கள் தான் நோயாளிகள் ஆகுவோமே அன்றி வேறு எந்த ஒரு மாற்றமும் ஏற்பட போவதில்லை என்பதனை நாங்கள் உணர்வதில்லை. இப்பொழுது அந்த மூன்றாவது மனிதனை பார்ப்போம். அவன் எங்கோ தொலைத்த பொருளை வேறு எங்கோ தேடுகின்றான். ஆனந்தம், அமைதி, கடவுள் என நீங்கள் வெளியே தேடுகின்ற அந்த மெய்ப்பொருள் உங்களின் உள்ளே உள்ளது என ஞானிகளும் மகான்களும் கூறியுள்ளார்கள். ஆனால் நாங்கள் அந்த மூன்றாவது மனிதனைப் போல் அவற்றை வெளியில் தேடிக் கொண்டிருக்கின்றோம். நாங்கள் எவ்வளவுதான் ஆழமாக தோண்டினாலும் இல்லாத இடத்திலிருந்து தண்ணீர் வரப்போவதில்லை. அந்த அரசனுக்கும் மந்திரிக்கும் நாட்டில் மிகப்பெரிய ஒரு கடமை இருந்தது. ஆயினும் அந்த முக்கியமான பொறுப்பை விட்டுவிட்டு முட்டாள்களை தேடிச் சென்றார்கள். அதுபோல எங்களுக்கு இந்த மிகவும் அரிய மனித வாழ்க்கை தரப்பட்டுள்ளது. நாம் இந்த உலகில் எப்பொழுதுமே இருக்கப் போவதில்லை. நாங்கள் அதனை உணராது இந்த வாழ்க்கையில் ஆனந்தமாகவும் அமைதியாகவும் வாழ்வதற்கு பதிலாக தேவையற்ற சிறிய சிறிய விஷயங்களில் நமது நேரத்தை செலவழிக்கிறோம். இந்த பொன்னான வாழ்வின் பெருமதியை மதித்து உணர்ந்து வாழ வேண்டியது நமது பொறுப்பாகும்.